75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 31ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 புதன்கிழமை ஆடி மாதம் 15ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல பிற்பகல் 1:01 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் மிருகஷீடன் நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். ஏகாதசி திதி மாலை 6:10 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் துவாதசி திதி. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 1:01 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று சர்வ ஏகாதேசி. இன்று மகாவிஷ்ணு ஆலயங்கள்ல, திருமால் ஆலயங்கள்ல வழிபாடு செய்யறதும், மகாவிஷ்ணு சகசரநாமம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும் அதை உச்சரிக்கிறதும், அவரிடம் ஆசீர்வாதம் பெறுவதும், துளசி, தாமரைப்பூ, உலர் திராட்சை முதலிய பொருட்கள் அவருக்கு சமர்ப்பணம் செய்து விநியோகம் செய்வதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். ஆலயங்களுக்கு போக முடியலன்னு சொல்பவர்கள் கூட அவருடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், அந்த மகாவிஷ்ணு சகசரநாமம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் ரோகிணி மிருகஷீரிடம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன் தரும் சார், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அடி தூள் அட்ரா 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 அப்படிங்கிற அளவுக்கு சந்திரன் முன்னாடி தானே போறாரு. அப்போ தனம், குடும்பம், வாக்கு, லாபம், பொன்பொருள் சேர்க்கை, அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ். ஆமா சார், ஆமா சார், ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஒரு பெரிய கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஆனந்தமயமான தருணங்கள் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மழை விட்டுடுச்சு, ஆனா தூவானம் விடலை. சின்ன சின்ன விமர்சனங்கள் அப்படிங்கிறது உங்க மேல வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ரிஷபராசி நேயர்களே, காய்ச்ச மரம் தான் கல்லடி வாங்கும். நீங்க காய்க்கிறீங்க, உங்களை எல்லாரும் லேசா சின்னதா கல் விட்டு அடிச்சு பார்க்கிறாங்க.
காய்கனிலாம் கீழே விழுமா, மலர்கள் கீழே விழுமா அப்படின்னு குச்சி எடுத்தெல்லாம் கூட அடிக்கிறாங்க, தப்பு இல்லை. ஆனா மலர்களோ காய்களையோ பிரதிபலன் பார்க்காம கொடுக்குற பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. என்ன அர்த்தம்னா, காரியங்களை சீராகவும் செம்மையாகவும் அடுத்தவர்களுக்கு ஏதுவாகவும் முன்கூட்டியே செய்ய வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. கொஞ்சம் லேசா கஞ்ச பிஸ்னாரித்தனம் அப்படிங்கிறது மட்டும் எட்டி பார்க்கும். பணத்தை செலவு பண்றதுக்கு நம்ம பயப்படக்கூடாது, யோசிக்கக்கூடாது. தைரியமா எடுத்து செலவு பண்ணுங்க. நல்ல காரியங்களுக்காக அதை செலவு பண்ணுங்க. நற்பலன்கள் உங்களை தேடி நாடி வரும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் ஓயாம பேசிட்டே இருக்காங்க சார், காது தாங்க முடியல, ரத்தமே வருது. எஃப்எம் ரேடியோல பேசுற பேச்சு கூட பரவாயில்லன்னா பாருங்களேன், அப்படியே நான் ஸ்டாப்பா தட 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 தடன்னு ரயில் போன மாதிரி பேசுறாங்க சார் அப்படின்னு. இந்த பேச்சு கேட்கறது, பேச்சு கேட்கறது, ஆமா சார் ஆமா சார், என்ன பேச்சு கேட்கறது, என்ன பேச்சு வாங்குறது, மூச்சு வாங்குது அப்படின்னு. Sir upstairs sir, sir I am down coming down stair sir, நீங்க சொன்னீங்கன்னா வந்துடுறேன் சார் அப்படின்னு. இந்த photo copy, xerox, print out, colour print out, அப்புறம் இந்த ஃபோட்டோஸ் பிரிண்ட், ஆமாம் சார் ஆமாம் சார், இப்போ இதெல்லாம் தேடி போய் அலைய வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு அலைச்சல், மன உளைச்சல் அப்படிங்கிறது நிறைய காத்திருக்கும். இந்த பேச்சை கேட்கறதுக்குள்ள நமக்கு காதுல இருந்து பெரிய ரத்தமே வந்துடும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை, ஆமா சார் ஆமா சார், விட்டு கூடு பாய்ந்திருப்பேனோ என தட்டு தடுமாறி உன் காலடி வரம் வந்தடைந்தேன் அப்படின்னு தெய்வத்துக்கிட்ட சமர்ப்பணம் செய்ய வேண்டிய ஒரு தருணம். அப்போ டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போறது, ஒரு ப்ராஜெக்ட் விட்டு இன்னொரு ப்ராஜெக்டுக்கு போறது, ஒரு அசைன்மெண்ட்டை முடிச்சு இன்னொரு அசைன்மெண்ட்டுக்கு போறது, புதுசா ஏதாவது யோசிக்கிறது. ஆமா சார் ஆமா சார், நம்ம எப்பவுமே man of freshness, woman of fresh அப்படின்னு ஃப்ரெஷ்ஷாக தான் பார்ப்போம், ஃப்ரெஷ்ஷாக தான் வேணும், புதுசாக தான் அப்படின்னு புதுசை தேடி போக வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன், ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை பெரிய ட்ரபுளாக இருக்கும். ஆமாம் சார், சரியாவே ஒரு டீப் ஸ்லீப்புக்குள்ளே போகவே முடியல, ஒரு நல்ல ஆழ்ந்த உறக்கம்ங்கிறது இல்லை அப்படிங்கிற இந்த தூக்கம் பத்தலை அப்படிங்கிற கேள்வி. பல பேர் 24 மணி நேரம் பத்தலைங்கிறான். கடகராசி நேயர்களே தூக்கம் பத்தலைன்னா இதுக்காகலாம் நீங்க குறப்பட்டுக்க முடியுமா? அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்த மதிப்பு, மரியாதை, கௌரவம்னே வாழ்ந்து இந்த கவரிமான் பரம்பரை, கவரிமான் பரம்பரை. ஆமா சார், அந்த கவரிமானுக்கு நாங்கெல்லாம் டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு, தூரத்து சொந்தம், அதுதான் அப்படி சொன்னேன். அப்ப ரோசம், கோபம், ஆத்திரம், நம்மளை யாராவது சீண்டிட்டாங்கன்னா டக்குன்னு திருப்பி சுரண்டி தள்ளிட மாட்டேன் அப்படின்னு கீறிடுவேன் அப்படின்னு, நம்மளை யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்றாங்களோ, சண்டை போடுறாங்களோ, நம்மள்ட்ட யாரெல்லாம் கேலி கிண்டல் செய்யறாங்களோ, திரும்பவும் நான் முட்டி மோதாம விடமாட்டேன், பழி வாங்காம விடமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நேயர்கள் பலிக்கு பலி புலிக்கு புலிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அக்ரஷன் இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். என்னவோ தெரியல சார், எப்பவும் பாருங்க சாந்தமாகவே இருப்பேன், இன்னைக்கு என்னவோ கொஞ்சம் மூடு கொதிக்குது அப்படின்னு. சந்திரனுக்கே மூடு கொதிக்குது, அப்புறம் உங்களுக்கு கொதிக்காதா? பூர்ண கும்பம் முதல் மரியாதை கிடைக்கல, வரல, எனக்கான மரியாதை இல்லை சார், குத்தி கிண்டி கிழங்கெடுக்க வேணாமா அப்படின்னு கொஞ்சம் குத்தி கிண்டி கிழங்கெடுக்க வேண்டிய தருணம் எதிரிகளிடையே சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அத்தனை எதிர்ப்பையும் எதிர்த்து நின்று ஜெயிக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. ஆமா சார், ஆமா சார், விட மாட்டேங்குது சார், இந்த வலி விட மாட்டேங்குது, முதுகு பிடிச்சிக்கிச்சு, மூச்சு பிடிச்சிக்கிச்சு, ஜாயிண்ட்ல வலி இருக்கு சார், இந்த நீ ப்ராப்ளம் கொஞ்சம் அந்த இடம் வலிக்குது, என்னன்னே தெரியல, நானும் எல்லாம் செக் பண்ணிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு. கொஞ்சம் உணவு சம்பந்தப்பட்ட, உணவுல உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, உணவு காலதாமதமாக வேண்டிய ஒரு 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 அமைப்பு, கொஞ்சம் எனக்கு பிடித்தமான உணவா இல்லை சார், நம்ம எப்பவுமே கொஞ்சம் ப்ரிஃபரபிளாக தான் எடுப்போம். இன்னைக்குன்னு பாருங்க கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளான ஜோன்ல எல்லாம் கொஞ்சம் சாப்பிட வேண்டியதா இருக்கு, கொஞ்சம் சங்கோச்சமா இருக்கு, கொஞ்சம் கேலி கிண்டல் விமர்சனங்கள்லாம் வந்துருமோன்னு ஒரு ஒரு கலக்கம் இருக்கு. என்னை பிடிச்சது விட மாட்டேங்குது சார், யாரோ ஃபாலோ பண்றாங்கிறது நல்லா தெரியுது கார்த்திக் சார், யாருன்னு தான் தெரியல, எனக்கு முன்னாடியே அவங்க அந்த பிளான் எல்லாம் உடச்சி வச்சிடுறாங்க, நான் போடுற பிளான் நடக்க மாட்டேங்குது. என் மனதுல இந்த கையளவு மனசுல கடலளவு ஆசை, அந்த ஆசையில ஏதாவது ஒன்னாவது நிறைவேறுமான்னு பார்த்துட்டு தான் இருக்கேன். கேதுவே ஆசை வேணான்னு தான் சொல்றாரு, அப்ப நீங்களும் ஆசை வேணான்னு தான் சொல்லி ஒதுங்க வேண்டிய தருணம். சீச்சி இந்த பழம் புளிக்குமா, இந்த ஓவர்சீஸ் அசைன்மெண்ட்லாம் வேணாம், இந்த இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு இந்த வேண்டாம்னு சொல்ல வேண்டிய தருணம் கன்னிராசி நேர்களுக்கு விடாமல் வரும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. மதிய நேரம் வரைக்கும் பெரிய படபடப்புங்கிறது இருக்கும். சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், இந்த பொட்டிக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு, இந்த கைக்குள்ள என்ன இருக்கு, இந்த கையை மூடி வச்சிருக்க இதுக்குள்ள என்ன இருக்குன்னு விரிச்சிட்டோம்னா ஒண்ணுமே இல்லையா, இவ்வளவுதானா, ஐயோ இதுக்கு ஒர்த்தே இல்லாததா, இதை தான் போட்டு மண்டையில இவ்வளவு நேரம் உடச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தேனா, உடசல் போட்டுக்கிட்டு இருந்தேனா, அப்புறம் இந்த பொழுதன்னைக்கு இந்த போனை வச்சுக்கிட்டு இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குது, அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு. இந்த பழைய மெகா சீரியலு, இந்த பழைய புராண கதை, பழைய இதிகாச கதை, அது ஒருத்தே முடிஞ்சு போச்சே, அதை போய் இப்ப திருப்பி திருப்பி ரீவைண்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நடந்தது அந்த நாள், முடிந்ததா பாரதம். எல்லார் வீட்லயும் ஒரு ராமாயணம் உண்டு, ஒரு மகாபாரதம் உண்டு. துலாம் ராசி நேயர்களே, மத்தியானம் வரைக்கும் காட்சி ஓடிட்டு தான் இருக்கும். ஆனா மத்தியானத்துக்கு அப்புறம் இரண்டு நல்ல செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பணப்பட்டுவாடா, நீண்ட காலமா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த 5 ரூபாயா இருக்கட்டும் இல்ல 10 ரூபாயா இருக்கட்டும், அது எல்லாமே மாலை பொழுதுக்குள்ள உங்களுக்கு வந்து சேருங்கிறத என்னால சொல்ல முடியும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்த வரையிலும் சார், இந்த இந்த ஸ்ரீலங்கா கிரிக்கெட் டீம் மாதிரி ஸ்டார்டிங் ரொம்ப சூப்பரா இருக்கு, ஆனா பினிஷிங் சரியில்லை சார். இந்த மாலை நேரத்துல பாருங்க, துலாம் ராசிக்கெல்லாம் ரொம்ப ஆகா ஓகோன்னு சொல்லிட்டீங்க, எனக்கும் அந்த மாதிரி இல்லை, உங்களுக்கு கொஞ்சம் சரிவு அப்படிங்கிறது மாலை நேரத்துல இருக்கும். ஒரு அதிருப்தியான செய்தி. ஆமா சார், ஆமா சார், I am very சாரிண்ணே, I am very disappointed அண்ணே அப்படின்னு இந்த வெரி டிசப்பாயிண்டட் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கே தான் இருக்கும். இந்த பெட்டர் மாஸ் லைட்டே தான் வேணுமா, இந்த பந்தங்கத்தெல்லாம் கொளுத்திக்க கூடாதா, இந்த புலி வேட்டைக்கு போற நீங்க புலியோட தான் வந்தாகணும் அப்படின்னு நெத்தியில பொட்டு வச்சு அனுப்புறது. ஆமாங்க ஆமாங்க, நாங்க எந்த புலியங்க தேடி போகிறது, ஏதோ முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்கிறேன், காது கொடுக்க வந்தவன் வெறும் காதோடு மட்டுமே போகிறேன் அப்படின்னு இந்த மலையில் நனையாமல் இருக்க மலை கம்பியாய் ஒதுங்கிறேன், கடைசியில கொடை கம்பியா போச்சு அப்படின்னு இந்த எதையோ பார்க்க போய் ஏதோ ஒன்றை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக தடுமாற்றத்துடன் மாலை நேரத்துல இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காணப்படும். அப்போ நல்ல புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், ஆசீர்வாதங்கள், தெய்வீக சிந்தனைகள், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, நீண்ட காலமா எதிர்பார்த்துட்டு இருந்த கமிட்மெண்ட், கன்ஃபர்மேஷன். ஆமா சார், ஆமா சார், ஓரளவுக்கு தெரியா இருக்கு, ஓரளவுக்கு சரியா இருக்கு, ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறும் தாண்டிட்டேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த மீதி கிணறையும் தாண்ட வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த தகிட ததுமி தகிட ததுமி தந்தானா தந்தானா தரல அப்படின்னு இந்த தரல இந்த வரல அப்படிங்கிற விஷயங்கள் இருந்தாலும் மாலை பொழுதுல ஒரு சுபிக்ஷமான நிகழ்வு அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கு. பணத்தை பத்தின கவலை வேண்டாம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம் சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். மனது சுகம் பெற வேண்டிய அமைப்பு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். உங்க திறமைக்கான பரிசு. எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ, எவ்வளோ பாடுபடுறீங்களோ, எவ்வளோ மூச்சை போட்டு பேசுறீங்களோ, நான் இல்லைங்க, நான் எப்பவும் மூச்சை போட்டு தான் எல்லா ராசிக்கும் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க இன்னைக்கு மூச்சை போட்டு எப்படியாவது ஒத்துக்க வைக்கணும், எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும், எப்படியாவது இது நடந்துடணும் அப்படின்னு மிராக்கிள் மிராக்கிள், இந்த மிராக்கிள் ஏதாவது நடக்காதா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு மிராக்கிள் அப்படிங்கிறது நடப்பதற்கான தருணம் நிச்சயம் உண்டு. ஆனா சின்ன மிராக்கிளா இருக்கும், குட்டி மிராக்கிளா இருக்கணும் சார். கொஞ்சம் பெரிய மிராக்கிள் தான் மனசு வந்து சொல்லுங்களேன். இல்ல பெரிய மிராக்கிள் பூசணிக்காய் மாதிரி இருக்காது, சின்ன மிராக்கிள் கொய்யாப்பழம் மாதிரி ஏதாவது நடக்கும், சந்தோஷப்பட்டுக்கலாம். பண வரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் உங்களுக்கான ஃபேவரான சுச்சுவேஷன் அப்படிங்கிறது தான் காணப்படுது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பிளான் பண்ணாம எதையும் பண்ணக்கூடாது அப்படின்னு. பிளானிங் என்னவோ ரொம்ப நல்லா தான் இருக்கு, ஆனா ஒர்க் அவுட் சரியில்லைப்பா அப்படின்னு எங்கேயோ ஒரு இடத்துல இடிக்குது சார். யாராவது இந்த நான் வரேன், நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாத நீ போன்னாங்கன்னா சத்தியமா இறங்கிடாதீங்க.
சிக்கி செதஞ்சிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ யாரை நம்பி எந்த காரியமும் பண்ணாதீங்க, உங்களை மட்டும் நம்பி பண்ணுங்க. யாருக்காவது ஒரு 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 ப்ராமிஸ்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா, நான் இன்னைக்கு தரேன், இன்னைக்கு அமௌண்ட்டு தரேன், இன்னைக்கு வந்துடுறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்கன்னா தள்ளி போக வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. தள்ளி போட வேண்டிய தருணம் அப்படிங்கிறதும் கும்பராசி நேயர்களுக்காக காணப்படுது. அப்போ விட்டு கூடு பாய்ந்திருப்பேனோ என தட்டு தடுமாறி, கொஞ்சம் தட்டு தடுமாறி நாளை நகர்த்த வேண்டிய அமைப்பு. ப்ராமிசஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபெயில் ஆக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். காரியங்கள் 2-3 முயற்சிக்கு பிறகு ஒரு பாதி நடக்கும், பரவாயில்ல சார் ஏதோ நடந்ததே அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு அடுத்ததை தள்ளி போட வேண்டிய தருணம், நெக்ஸ்ட் அப்படின்னு நகர வேண்டிய ஒரு நிலை. உண்மை, உழைப்பு, உயர்வுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. கொஞ்சம் கூட மிகைப்படுத்தி பேசாதீங்க, மிகைப்படுத்தி எதையுமே சொல்லாதீங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரி கிட்ட சின்ன சின்ன வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் நிறைய இருக்கும். நாணல் போல் வளைந்து போகும் மீனராசி நேயர்களுக்கு எப்பவுமே நான் வளைஞ்சுதான் சார் போனேன், ஆனா அடுத்தவங்க தான் எனக்காக வளைய மாட்டேங்கிறாங்கிற ஏக்கம் கொண்ட மீனராசி நேயர்களுக்கு நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா அப்படின்னு இந்த வளைஞ்சு கொடுத்து போறது, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கிறது அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி கொஞ்சம் கோபப்பட்டுறாதீங்க, ரோஷப்பட்டுறாதீங்க, ஆத்திரப்பட்டுறாதீங்க. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. விமர்சனங்களுக்கு பதில் சொல்லாதீங்க, கேலி கிண்டலை பொறுத்துக்கங்க. நடப்பது நாராயணன் செயல்ங்கிற நினைவை மனசுல வச்சுக்கோங்க. பெரிய அளவுக்கு சக்சஸ்ங்கிறது உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, அவர் காவலா இருக்க 7 முனீஸ்வரர்களை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.